சென்னை புழல் சிறையில் ஜெயிலர், துணை ஜெயிலர் பயங்கரவாதியால் தாக்கப்பட்ட சம்பவம் மிக பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. இந்து இயக்க தலைவர்கள் கொலை வழக்குகளில் கைது செய்யப்பட்ட பயங்கரவாதிகள் பன்னா இஸ்மாயில், பிலால் மாலிக் ஆகிய இருவரும் சென்னை புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் இருக்கும் பகுதியில் கைபேசி பயன்படுத்தப்படுவதாக வந்த தகவலின் அடிப்படையில் சிறைத்துறையினர் கடந்த வெள்ளிக்கிழமை திடீர் சோதனை செய்தனர். இந்த சோதனையில் பிலால் மாலிக், பன்னா இஸ்மாயில் அடைக்கப்பட்டிருக்கும் அறையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த இரண்டு கைபேசிகள், இரண்டு சார்ஜர்கள் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டன. இது தொடர்பாக சிறைத்துறை அதிகாரிகள் புழல் காவல் நிலையத்தில் புகார் செய்தனர். அதன் அடிப்படையில் பன்னா இஸ்மாயில், பிலால் மாலிக் மீது காவல்துறை வழக்கு பதிந்து விசாரித்தது. இதற்கிடையே மீண்டும் உயர் பாதுகாப்பு பிரிவில் தடை செய்யப்பட்ட பொருட்கள் மேலும் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதாக சிறைத்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் ஜெயிலர் சாந்தகுமார், துணை ஜெயிலர் மணிகண்டன் ஆகியோர் சனிக்கிழமை திடீர் சோதனை செய்தனர். இந்த சோதனைக்கு பயங்கரவாதி பிலால் மாலிக் எதிர்ப்பு தெரிவித்ததாக கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் சாந்தகுமாரை பிலால் மாலிக் கடுமையாக தாக்கியிருக்கிறார். தாக்குதலை தடுக்க முயன்ற துணை ஜெயிலர் மணிகண்டனையும் பிலால் மாலிக் தாக்கியதாக தெரிகிறது. இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த சிறை காவலர்கள் பிலால் மாலிக்கிடமிருந்து இருவரையும் மீட்டனர். பிலால் மாலிக் தாக்கியதில் காயமடைந்த இருவரும் ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த சம்பவத்தால் புழல் சிறை வளாகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. சிறைத்துறை உயரதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். ஏற்கனவே போலீஸ் பக்ருதீன் கடந்த மூன்று வருடமாக புழல் சிறையில் செல்போன் பயன்படுத்தி வாட்ஸ்அப் வீடியோ கால் மூலம் பல்வேறு குற்றச் செயல்களில் ஈடுபட்டு வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அப்படியென்றால் சிறைத்துறையில் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக செயல்படுபவர் யார்? ஏன் பாதுகாப்பு பற்றாக்குறை என்ற கேள்விகள் எழுந்திருக்கிறது. இந்த நிலையில் கைதிகள் போலீஸ் பக்ருதீன், பிலால் மாலிக் ஆகியோருக்கு ஆதரவாக தமுமுக உள்ளிட்ட முஸ்லீம் அமைப்பினர் போராட்டம் அறிவித்திருக்கும் நிலையில் சிறைத்துறை அதிகாரிகளுக்கு ஆதரவாக இந்து அமைப்பினரும் அதே நாளில் போராட்டத்தில் ஈடுபட திட்டமிட்டுள்ளனர். இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமல்லாமல் பிலால் மாலிக் அறையில் சோதனை செய்த சிறைத்துறை அதிகாரி சாந்தகுமார் சோதனைக்கு பின் புழல் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். அதில் இரு சாதாரண மொபைல் போன்கள், இரு சார்ஜர்கள் மற்றும் ஒரு டேட்டா கேபிள் கைப்பற்றப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளனர். சாதாரண செல்போனில் டேட்டா கேபிள்கள் பயன்படுத்த முடியாது. அதனால் சிறையில் ஆண்ட்ராய்டு செல்போன்களோ லேப்டாப்போ இருந்து ரகசிய தகவல்கள் சிறையில் இருந்து வெளியே அனுப்பப்பட்டிருக்கக்கூடும் என்ற சந்தேகத்தின் பேரில் மீண்டும் சோதனை நடத்த சிறைத்துறையினர் திட்டமிட்டுள்ளனர். ஏற்கனவே போலீஸ் பக்ருதீன், பிலால் மாலிக், பன்னா இஸ்மாயில் ஆகியோரிடம் இலங்கையில் நிகழ்த்தப்பட்ட வெடிகுண்டு தாக்குதல் மற்றும் I S அமைப்பு தொடர்பாக தேசிய புலனாய்வு அமைப்பினர் விசாரணை நடத்தியுள்ளார்கள். இதே நிலைமை தொடர்ந்தால் போலீஸ் பக்ருதீன், பிலால் மாலிக், பன்னா இஸ்மாயிலை என் ஐ ஏ கஸ்டடியில் எடுக்க இருப்பதாக தகவல்களும் தெரிவிக்கிறது.